துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்ப சாமியை வணங்கி, என் தாய் வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தையும் வணங்கி, என் குருநாதரான என் மணிகண்டராஜ் ஐயாவையும் வணங்கி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வரை உள்ள குரு பயிற்சி, துலாம் ராசி குரு பயிற்சி எப்போ தொடங்குதுன்னு வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ எப்போ தொடங்குது? சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலம் தேதி ஒன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் ஒரு மணி ஒரு மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். ஓகேங்களா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துலாம் ராசிக்காரங்க வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறந்தால் நீ துலா ராசிக்காரங்களாக இருக்கிறது வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகிறாரு. அப்போ அது என்ன சாரத்தில் பயிற்சி ஆகிறா, அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது, இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் என்னவா இருக்குதுன்னு பார்த்துட்டு பலனுக்கு போகலாம். ஓகேங்களா? சரி, இது வந்து சின்ன ஒரு முன்னு முன்னேறி முடிச்சுட்டு நம்ம உள்ளே போய்க்கலாம். ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ரிஷபராசியில் குரு வந்து பயிற்சி பயிற்சி ஆகிட்டார். அது என்ன நட்சத்திரம் பயிற்சி ஆகிறாரு? கிருத்திகை ரெண்டாம் பாதத்தில் பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? அப்போ என்னென்ன பாதம் இருக்கும்? கீர்த்திக்கு ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கும். ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் துலாம் ராசியில் வந்து உங்களுக்கு என்னென்ன சாரம் அங்கே இருக்குது? அங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை மூணாம் பாதம் நாலாம் பாதம் இருக்கும். சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். விசாகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த நட்சத்திர சாரத்துக்கும் அவர் பயிற்சியாகிற அந்த ரிஷப ராசியில் நட்சத்திர சா சாரத சாரமும் உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா சம்பத்து தார தாரையாக வரு வருதா, சேமதாரியாக வருதா, சாரதாரியா, மைத்த தாரை, ம பரம மைத்திரியாக வருதா? ஓகேங்களா? யோகி, உபசயஸ்தானம், பணப்பரஸ்தானம், இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பில் வந்துருச்சுனாக்கா ஓகே. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒரு பலன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவோட பார்வையை வச்சு அந்த பாகத்தை ரீதியாக அமைப்பில் சொன்னால் ஓரளவுக்கு பலன் ஓரளவுக்கு கரெக்டாக உட்காரும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து உங்களுக்கு பணம் ஒரு பணப்பகையில் இருக்கார், பணப்பகை நட்சத்திரம் இருக்கார், முடக்கு முடக்கு நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி அவ அவயோகி நட்சத்திரம் இருக்கிறாரு. இல்லை மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்ச அமைப்பில் இருக்கார். இல்லை அஸ்தங்கான அதிபதியோட சாரத்தில் உங்களோட ஜனனகால ஜாதகத்துக்கு அந்த மாதிரி அமைப்பில் இருந்து, அதாவது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மூணு ஆறு ப மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியோட சாரத்திலோ இல்லை அஸ்தகதப்பட்ட உங்கள் கிரகம் உங்கள் ஜாதகத்தை ஏதோ கிரகம் அந்த கிரகத்தோட சாரத்திலையோ இருந்து அவர் குரு பயிற்சி ஆகிறான்னு வச்சுக்கோங்க. அப்படி எப்படி உங்கள் நட்பலன் கொடுப்பாரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம மக்கள் என்ன சொல்கிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஜோதிடரெல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிங்க ஒம்பதில் குரு பத்தில் குரு பதினொன்று இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலன்னு வேண்டி போய் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது இப்படி தான். ஓகேங்களா? அப்போ வந்து ஜனனகால ஜாதகத்தை கொண்டு க கரெக்டான கரெக்டான முறையில் பார்த்து கரெக்டான முறையில் கணிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோச்சாரத்தில் உள்ள குரு பகவான் சஞ்சாரி கூடிய அந்த பயணிக்கூடிய அந்த சாரமும் உங்களுடைய ஜனனகால உள்ள உள்ள ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பார்த்தோம்னாக்கா அதுக்கு குரு பகவான் எந்த அளவுக்கு நமக்கு இப்போ பயணிப்பாருங்கன்னு பார்த்து கரெக்டாக சொல்லிடலாம். ஓகேங்களா? இதுதான் முன்னுரை, தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? சரி, ரைட். அப்போ வந்து ஜனனகால ஜாதகத்தை கொண்டு நம்ம முழுமையான பலனை சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம், பொதுவான கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன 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 சொல்கிறோம்னாக்கா துலாம் ராசிக்கு நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ரிஷபம் என்ன வருது, எட்டாம் ராசியே வரும். ஓகேங்களா? அப்போ எட்டு எட்டில் குரு, அப்போ வந்து அஷ்டம குரு உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ அந்த அஷ்டம குரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு குரு பகவான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தனை கூடியவர் அவர்? அவர் பார்த்தீங்கன்னா மூணு கூடியவர் ஆறு கூடியவர். ஓகேங்களா? அப்போ அந்த மூணு கூடியவர் ஆறு கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமத்தில் போய் அமர்ந்து தான் உங்கள் வீட்டை எதை பார்க்குறாருங்க, அதாவது உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தை பார்ப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் பார்த்து உங்களுக்கு பயிற்சி ப பயிற்சி பண்ணுறார். ஓகேங்களா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டம குரு அப்படின்னா அவர் என்ன என்ன பண்ணுவார்? ஓகேங்களா? அப்போ அஷ்டம குருங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்தையும் பார்த்து உஷாராக சூதானம் நிதானமாக தான் இருக்கணும். அப்போ வந்து மூணு கோடி எட்டு கோடினா போயிட்டார் இல்லைங்களா? அப்போ இந்த இந்த குரு பலன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்தியமான பலனாக கொடுக்கும். ஓகேங்களா? பெருசாக அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் வந்து ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம். இது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலும் கிடையாது, ஒரு நான் ஒரு கணக்காக இருக்கும். நம்ம உஷாராக இருந்தால் மதி இருந்தால் விதி வெல்லங்கிற மாதிரி உஷாராக இருந்தால் எல்லாமே நம்மளுக்கு சாத்தியமாக சாத்தியக்கூறு கொஞ்சம் நம்மளை ஏற்படுத்தி ப பண்ணிட்டாலும் சாத்தியம்தாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து மூணு ஆறு பார்த்தீங்கன்னா எட்டில் போய் உக்கா போய் அஷ்டமத்தில் போய் மறைஞ்சிருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும் அப்படின்னாக்கா நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் சரி, நம்ம எடுக்கக்கூடிய பயணங்களும் சரி, சகோதர சகோதர சாணம் சரி, மாமனார் மாமா ஒரு மாமனார் சாணமாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு ஒரு கொடுத்தல் வாங்கினாலும் சரி பார்த்து பார்த்து உஷாராக இருக்கணும். யாரும் போய் ஜாமீன் போடக்கூடாது, யாரும் முன்னே போய் நிற்கக்கூடாது. ஓகேங்களா? இதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இந்த குரு பயிற்சியில் நம்ம பார்த்து துலாம் ராசினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வளர்ப்பு தாய், தாய் மாமன் இந்த மாதிரி உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அமைப்பினை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருந்துக்கணும். இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒரு அடிமை வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு அடிமை வேலைக்கு போய் போயிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு டே ஸ்டேஷனில் வேலை பார்க்குறீங்க. ஓகேங்களா? ஒரு அரசு உத்தியோகம் பார்க்குறீங்க. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அது ஊர் விட்டு ஊர் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு பாதிக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ உள்ளூருக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் அன்றாடம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிற ஆள் இந்த அமைப்பில் இந்த இந்த வருடத்தை நம்ம அமைப்பு இருந்ததுனாக்கா நம்மளுக்கு பெருசாக நம்ம என்ன என்ன கொடுக்காதுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மளுக்கு ஒரு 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 கொஞ்சம் சிலுப்பத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றும் பெருசாக பிரச்சனை கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ கொடுத்து வாங்கலும் சரி, கடன் வாங்க க கடன் வாங்குறதும் சரி, கடன் கொடுக்கலும் சரி, ஓகேங்களா? அது வேலை ஆட்களும் சரி, கூலி ஆள் வச்சு வேலை வேலை பண்ணுறவங்களும் சரி, ஒரு கேட்டரிங் நடத்துகிறவங்களும் சரி, ஆளை கமிஷன் வச்சு வே வேலை பார்க்குறவங்களும் சரி, ஒரு மரு ஒரு மருத்துவராக இருந்தாலும் சரி, நான் நர்சிங் போனாலும் சரி, கம்பவுண்டராக போனால் போயிட்டு இருந்தாலும் சரி, ஒரு அரசு உத்தியோகத்தில் எதில் இருந்தாலும் சரி, ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். ஓகேங்களா? இது அப்போ கொஞ்சம் முடக்கிட்டு போகணும், கொஞ்சம் பார்த்து உஷாராக கவனமாக இருந்துட்டோம்னா நம்ம பெருசாக நம்மளுக்கு ஒரு ஒரு சிரமத்தை கொடுக்காது. ஓகேங்களா? நம்மளுக்கு என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னாக்கா ரெண்டாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையை பார்க்குறார். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மொதல் அவர் ரெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையை அவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம், அஞ்சாம் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப விரயமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்து பயணம், வெளியூரில் இருக்க இருக்க நம்ம வந்து வெளியூரில் ட்ராவல் பண்ணுறோம், நம்ம வெளியூரில் தான் நம்ம இருக்கு இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ணாதுங்க. ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், ஏரியா ஏரியா விட்டு ஏரியா, இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளூர் மாவட்டமாக இருக்கக்கூடாதுங்க. வெளியூர் மா மாவட்டமாக இருக்கணும், வெளி மாநிலமாக இருக்கணும், வெளி வெளிநாடாக இருக்கணும், வெளி மொத்தம் வெளியூராக இருந்ததுனாக்கா நம்மளுக்கு வந்து அனைத்தும் பார்த்தீங்கன்னா பெருசாக பா பாதிப்பு நன்மையே கிடை கிடைக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பயணம் பண்ணி வேறு, அதாவது பயணம்னா நம்ம உடல் உழைப்பை விரயமாக போட்டு காசை விரயம் பண்ணி பயணத்தை வி விரயமாக பண்ணி நம்ம ஒரு காரியம் நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது நமக்கு வெற்றி கொடுக்கும். பெருசாக அந்த அஷ்டம் அஷ்டம குரு நம்மளுக்கு பெருசாக நம்ம பாதிக்காதுங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அயன சயனம், இந்த தாம்பத்திய வாழ்க்கை எல்லாமே இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பா கொஞ்சம் பாதிப்பில் இருக்காதுங்க. ஒரு நார்மலாக போயிட்டுருக்கோம். அப்போ வந்து நம்ம ஒரு கிரி ஒரு கிரிவலம் போகிறது, ஒரு எப்பயும் பார்த்தீங்கன்னா இது அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் பெருமாள் கோயில் ஒரு ஈஸ்வரன் கோயில் வீதி இப்போ பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கிங் வாக் போகிறது. ஓகேங்களா? இது எல்லாமே நமக்கு நல்லா இருக்குமானா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அது வந்து ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் முறை பா ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையும் அவர் பார்க்குறாரு ரெண்டாம் இடத்தை. அப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம தன்மானத்தை குறைக்க மாட்டார். நம்ம தன்மானத்துக்கு நம்ம கே நம்ம கேவலம் பண்ணுவோம் கேவலம் பண்ண விட மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குடு குடும்பம் குடும்ப பொருளாதாரத்தையும் அவ்வளோ கை வைக்க மாட்டார். எப்படியும் வண்டி ஓடிடும். எப்படியும் எப்படியும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள ஒரு லெவலுகளை லெவலாக நம்ம வந்து லெவலாக வண்டி ஓட்டக்கூடிய ஒரு சிறப்பனை கொடுப்பாரான்னு கேட்டாக்கா கொடுத்துருவார். ஓகேங்களா? அதனால் அதில் நம்ம எந்த மாற்றமும் இல்லை. பொருளாதாரத்துக்கு ஏதோ ஒரு படி அளந்துருவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் உள்ள ஒரு அனைவரும் ஒரு ஒரு தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வழி வ வழி வகுத்து கொடுத்துருவார். அப்போ வந்து ஆரம்ப கல்வி படிக்கிற குழந்தைங்களாம் வந்து இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து நான் நான் நாலாம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா அவர் எத்தனை படியை பார்க்குறாரு, ஒன்பதாம் படியை பார்க்குறாரு. ஓகேங்களா? அதனால் நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, தாயோட அன்புக்கு குறை குறைகள் இருக்காது. தாயிட்ட சண்டை போட்டு பேசாத இந்த டைமில் போய் பேசி ஒன்று ஒன்று சேர்ந்துக்குவோம். ஓகேங்களா? அது வீடு வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் குறை இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் வீடு ஒரு ஆர்டர்ஸ் பண்ணுறது, வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு இடம் இடம் வாங்கி லேண்ட் வாங்கி போடுறது, இதுக்கெல்லாம் அதுக்கு வந்து வந்து குறை வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் கரெக்டாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது பார்த்திங்கன்னா எதுலேயுமே பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். ஓகேங்களா? அதான் மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அவர் எத்தனை இருக்கிறார், நாலில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அஞ்சில் நான் நான் நாலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன ஒரு பாயிண்ட் கொடுக்க அப்படின்னாக்கா நம்ம பூர்வீகத்தில் நம்ம வந்து இந்த ஒரு வீடு கட்டலான்னு இருக்கிறோம். இதெல்லாம் கட்ட கட்டலான்னாக்கா பூர்வீகத்தில் வீடு கட்டும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி கட்டணுங்க. தனி லேண்டாக ஒரு பிரச்சனை இல்லை. அவர் பூர்வீகத்தில் நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். பிள்ளைங்க அதாவது பிள்ளைங்களை வந்து இப்போ இந்த ஸ்கூலில் வந்து முத முதல்ல கொஞ்சம் சேர்த்தணும் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக ஒரு அவசரப்படாமல் நல்லா ஸ்கூல் ஒரு நல்ல ஸ்கூலில் என்னங்கிறது ஒரு ஒரு முறை போக்குவரத்தில் எப்படி இருக்குங்க பார்த்து நம்ம யோசனை பண்ணி நாம் ஒரு நி சிந்திச்சு நிதானமாக ஒரு சிந்திச்சு நம்ம சேர்த்தும் போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது வர்றதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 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 டைமில் கொஞ்சம் போயிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தடை தாமதம் ஏற்படும். இருந்தாலும் மீறி போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து ஜோதிடத்தில் ஜோதிடராக இருக்கிறேன், ஒரு ஒரு மாமா ஒரு மா மாந்திரிக ஒரு மா மா மாந்திரிக அமைப்பு அமைப்பில் நான் இருக்கேன். இல்லைன்னா வந்து நான் மா ஜோதிடம் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நான் நான் லீட்ரு லீடர்ஷிப்பாக இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு அரசியல் ஒரு லீடர் லீடர்ஷிப்பாக இருக்கேன், ஒரு அரசியல் நான் பயணிச்சிட்டு இருக்கிறேன், அரசியல் ஒரு கான்ட்ராக்ட் இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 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 பாதிப்பு இல்லைங்க. ஓகேங்களா? அது ஒரு சுகபோகமாக இருக்கும். அது மூலியமாக நன்மை நன்மை ஏற்படும், தீமை ஏற்படாது. உங்களுடைய உஷாரை பொறுத்த எல்லாமே அங்கே இருக்குது. ஓகேங்களா? Right, okay. மற்றதெல்லாம் இந்த இந்த பாயிண்ட்டு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லி ஆறு மூணுலாம் ஆல்ரெடி நம்ம பேசியாச்சு. அப்போ ஏழுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மாமனார் வீட்டில் வந்து நம்மளுக்கு இந்த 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 காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா துணைவியார், அதாவது ஆணுக்கார் பெண்ணுக்கார் இருக்கட்டும், அதாவது மான மாமனார் வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த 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 பகுதியிலேருந்து நம்மளுக்கு உதவிகள் கிடைக்கும். நம்ம பொருளாதார உதவி உதவிகள் கிடைக்கும், காசு பணம் உதவிகள் கிடைக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது உதவி உதவிகள் கிடைக்கும். ஓகேங்களா? அது நல்லா சி சிறப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வா வாய்ப்பு ஏற்படு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி காலங்களில் திருமணம் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக சூதனமாக பண்ணணும். ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம உள்ளூரில் திருமணத்தை கூடாதுங்க, வெளியூரில் திருமணம் வைக்கணும். ஒரு ஒரு அதாவது பெண் ஒரு பெண் வீட்டிலேயே நம்ம திருமணத்தை வச்சுக்கிறது. ஓகேங்களா? அதாவது மாப்பிள்ளையார் இப்போ பெண்ணாக ரெண்டு சரிங்க. அதாவது பார்த்து பெண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக இருந்தால் இப்போ மாப்பிள்ளை வீட்டில் வைப்பாங்க. பெண் ஜாதகமாக இருந்தால் ஊர் விட்டு ஊர், அப்படி அவங்க ஊருக்கு அந்த பக்கம் மாவட்டம் மாவட்டம் தள்ளி. ஓகேங்களா? மா அதே மாப்பிள்ளை தான் பெண் பெண் ஊர்லேயும் நம்ம திருமணத்தை வச்சு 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 பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சரி, வெறும் திருமணம் ஆயிருக்குதுங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அப்புறம் திருமணம் ஆயிருக்கு அந்த மாதிரி ஆளுங்க இப்போ எப்படிங்க நாங்கள் இருக்கணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க கேட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு விட்டு கொடுத்து போகிற தன்மை இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து ஒருத்தரோட த ஒருத்தரோட தரம் உயரும், ஒரு ஒரு தரம் ஒருத்தர் த தரம் வந்து கொஞ்சம் குறையும் இந்த டைமில். அப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போயிடணும். நீ நான் நான் வசந்து நான் நான் தான் இந்த இடத்துல இருந்தால் ஹையஸ்ட், இந்த இடத்துல நீ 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 லோன் சொல்லி குத்தி காட்டி பேசக்கூடாது. பேசினா அந்த இடத்துல வில்லங்காகி போயிடுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த எட்டு என்ன என்ன பண்ணுங்க, நம்மளுக்கு வே வேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து கோர்ட்டு பிரிவினை கா காட்டி போடுங்க. ஓகேங்களா? அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதனமாக நிதானமாக நம்ம உங்களுக்கு கொஞ்சம் அணுக சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து எட்டில் எட்டு எட்டுக்கு எட்டு எட்டுலேயே குரு இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அதுக்கும் முதல் பாயிண்ட்டை சொல்லியாச்சு. இருந்தாலும் வந்து சில சில பாயிண்ட் நம்ம சொல்ல அதை சொல்லிடுறேன். அது இப்போ என்ன என்ன பாயிண்ட்டுன்னா, இப்போ கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எது எதிர்பாராத வித வித விதமாக நம்மளுக்கு ப பணம் பணங்கள் கிடைக்கிறது, ஒரு வருவ வருவாய் கிடைக்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்குமானா ஓரளவு கிடைக்கும்னாலும் ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அப்போ கோர்ட்டில் வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் கேஸு, இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குது, கிளியராக நம்ம அது அந்த ப ஒரு பணத்துக்காக அந்த இன்சூரன்ஸ் கிளீனாக அந்த பணத்துக்காக எதிர்பார்த்துக்கணும்னாக்கா ஓரளவுக்கு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக நம்பலாங்க, ஒரு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஃபர்ட் போடணும். கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒம்போதுக்கு பன்னெண்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் த த நம்மளோட த தந்தையார் அவர் இருக்க இருக்கும் பட்சத்தில் அவர் அவர் என்ன பண்ணுங்க, புனித யாத்திரை பாத யாத்திரை இப்படி ஒரு கோயில் கூட இப்படி அனுப்புறது பிடிக்கிறதோ அவர் அவருக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்படி அவர் இல்லைனாக்கா அந்த சாதம் நீங்கள் இப்போ நீங்கள் போய்க்கலாம். ஓகேங்களா? அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங்கில் குறை இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அது அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள தர்ம ஒரு தர்ம காரியம் பண்ணுறது, ஒரு ஒரு பொது காரியம் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம பார்த்து பண்ணலாம். ஓகேங்களா? ஊர் விட்டு ஊர் எங்கே போனாலும் சரி ஒரு அன்னதானம் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தில் அவர் பத்துக்கு அவர் பதினொன்றில் இருக்கார்.
பத்துக்கு பதினொன்றில் குரு பயிற்சியை போயிட்டு இருக்காரு உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு ஒரு வளர்ச்சி, திடீர்னு ஒரு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமான்னு கேட்டோம்னாக்கா அது மாவட்டத்துக்கு மாவட்டம் வெ வெளி வெளி மாநிலம் வெளியூரில் பண்ணுற பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தாலும் சரி, சொந்தமாக தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை ஒரு பேர் புகழ் ப பட்டப்படிப்பு ஒரு ஒரு படிக்கிறோம், ஒரு படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், படித்ததுக்காக ஏற்ற வேலை, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் மா மாவட்டத்துக்கு மா மாநிலம் மாநிலம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாபத்தை எதிர்பார்க்கலாங்க. அது உண்டான ஒரு ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். நம்ம எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய சிறப்புகள் கொடுப்பாங்க, லாபத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு சுமூகம் சுமூகமாக கொடுப்பாங்க. அப்போ தொழில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கும். அப்போ நம்ம உள்ளூர் தான் தொழில் பண்ணிட்டு இருக்கோம், வேறு வழி இல்லைங்க அப்படி அப்போ அப்படி பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நீங்கள் அந்த மாதிரி அந்த அந்த ஒரு வருடத்தில் நீங்கள் அப்படி ஒரு கரண்ட் பாஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ அப்படி இல்லைனாக்கா ஒரு கோ ஒரு கோர்ட்டு ஒரு கோர்ட்டு அருகாமையில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றது, ஒரு கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு வர்றது, ஒரு வக்கீல்கிட்ட ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு வர்றது, ஒரு ஆயில் காப்பீடு போய் பே பேசிட்டு வர்றது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த போ போர் போர் இந்த போர் போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த போர் வண்டிக்காரங்கிட்ட ஒரு தொடர்பு வச்சுக்கிறது, அவங்க கூட ஒரு சின்ன ஒரு பயணம் செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காரத்துக்கு கொஞ்சம் ஒத்து போயிடுங்க. அது நம்ம அதுக்கு உண்டான லாபத்தை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினொன்றுக்கு பத்து, அது பதினொன்றுக்கு பத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ பதினொன்றுக்கு பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நம்ம எதிர்பார்த்த லாபத்தை கொடுப்பாருன்னு நம்ம சொன்ன மாதிரி தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி அது ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் மாநிலம் போகும்போது சிறப்பான சிறப்பான அமைப்பில் கொடுப்பார். உள்ளூர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சொன்ன அமைப்புக்கு தான் இந்த பதினொன்று பத்தில் இருக்கிறார் அப்படின்னாக்கா நம்ம மூத்த சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட தொழில் வளம், அவங்களோட சிறப்புகள் அவங்களுக்கு கொடுப்பனை இருக்குது. நம்ம நண்பர்கள் நண்பர்கள் நல்லா இருக்கும். நம்ம எண்ணங்கள் நிறைவேறுமானா அவங்களோட சேர்ந்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கும், நம்மளுக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். இப்போ அவங்களோட ஒரு எண்ணங்கள் நிறைவேறும், நம்மளுக்கு ஒரு எண்ணங்கள் நிறைவேறும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் நம்ம அமைப்புகள் போகுமான்னு கேட்டோம்னாக்கா இப்படி தான் போவோங்க. ஓகேங்களா? முதல் பன்னெண்டாம் இடத்தை பற்றி நம்ம பேசியாச்சு. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான நம்ம வந்து கோச்சார குரு பலன் பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து வந்து கோச்சார குரு பயிற்சி தான். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சின்னு நம்புகிறோம். உங்களுக்கு இது என்னோடய பதிவுகள் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதா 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 இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்கலாம். ஓகேங்களா? ஜாதகம் பார்க்கறனாலும் நீங்கள் பாருங்கள், சிறப்பான பலன் நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வே அதாவது நாமக்கல் மாவட்டம் கொமராபாளையம் போகிற மெயின் மெயின் ரோட்டுக்கு வழி வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா களியனூருங்கிற ஊரில் நம்ம வீரசக்தி நாகம்மா கராத்தே முனியப்பன் பெரியன்சம்மன் கோவில் நம்ம வச்சு நம்ம வழிபட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி அந்த அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா தினம் ப ப பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணிக்கு அன்னதானங்களும் சிறப்பாக போயிட்டு இருக்குது. நான் six and black belt, karate class, silambam class எல்லாமே சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் சேவையும் நம்ம நான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த எந்த ஒரு உதவிகள் எங்கே எந்த எந்த ஒரு உங்களுக்கு சந்தேகம் எந்த எந்த ஒரு குறைபாடுகள் இருந்தாலும் நம்ம நம்ம மூலியமாக தீர்க்கணும். பிரபஞ்ச வழி விட்டு உங்களுக்கு பிரார்த்தனை இருந்ததுனாக்கா நம்மக்கிட்ட நல்லா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழிகள் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம அதே மாதிரி வாக்கு சித்தர் குருஜி பார்த்தீங்கன்னாக்கா அவர் கிருஷ்ணன் அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கர க கரம் பார்ப்பாருங்க. கரம்னா சோழின்னு சொல்லக்கூடிய கல் கூடுங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வா அருள் வாக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி கரெக்டாக அதில் அதை போட்டு பார்த்தா உங்களுக்கு எல்லாம் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லுவாருங்க. குடும்பத்தில் என்ன நடந்தது, ஏது நடந்தது, உங்களுக்கு மருந்து இருக்கா, என்ன இருக்குது, செ பெண் இஷ்யூ செய்வன் என்ன இருக்குது, ஏது இருக்குது, எல்லாமே சொல்லிடுவா அப்படி. ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி நாமளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா நாமளும் எல்லாமே அதுலேயும் சொல்ல முடியுங்க. ஓகேங்களா? எந்த கிரகம் என்ன என்ன சாரம் வாங்கியிருக்குது, என்ன அமைப்பில் இருக்குது, எந்த எந்தெந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தை பார்க்குதுன்னு வச்சு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஓரளவுக்கு நாம ஓரளவு ஜோதிட மூலியமாக நம்ம ஓரளவுக்கு சொல்ல சொல்ல முடியுங்க. அது அருள் வாக்கு, இது ஜோதிட வாக்காக இருந்தாலும் நாமளும் தெய்வ தெய்வ ரீதியாக தான் நம்ம நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்றி, வணக்கம் துலாம் ராசி நேயர்களே.